பாருங்க, சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதிமூணுல பாருங்க. பலவீனனுக்கு ம் எளி ம் ம்
பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை இரட்சிப்பார்.
ம் பலவீனனுக்கும்
அவர் இறங்கி
அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாவே ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லி.
இரட்சிப்பார்.
பலவீனம் அப்படிதான் நிறைய பேர் பலவீனம். இப்போ சிலர் குடிக்கிறாங்க, நம்ம சொல்றோம் குடியாரேன் குடியாரேன், அது ஒரு பலவீனம் அவங்களுக்கு, அப்படிதானே? அதுக்கு அடிமையா இருக்காங்க, பலவீனம். அது மட்டும் இல்லாம பாருங்க, அநேக நம்ம பாவம்னு சொல்ற காரியங்கள் அநேகம், நான் முதல்ல சொன்ன மாதிரி அது எல்லாமே என்னதான், ஒரு பலவீனம் தான். சரிதா? உடல் பலவீனம் இல்லை, இது ஆன்மீக பலவீனம், ஆத்ம பலவீனம். நான் இப்போ ஒரு சம்பவம் சொல்ல போறேன், உங்களுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், சரியா? ஆ எல்லாரும் நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துங்க. நிமிர்ந்து கா நிறைய பேர் பாதியை முந்தியே நிமிர்ந்து உட்கார்ந்துட்டீங்க. எங்கள் மாமனார் கோயில் நடாருன்னு தெரியும், சர்வதாரன்னு சொல்லுவாங்க, தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் எங்கள் மாமனாரை? ஆ சரி சரி. அப்போ அவங்க ஆரம்பத்தில் நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க சர்ச்சில். நமது இதில் சொல்லலை, யூடியூப்ல சொல்லியிருக்கேன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவங்க பிறகு நம்ம சர்ச்சுக்கெல்லாம் வர்றதில்ல, வேறு ம யெகோவா ரட்சண சபை மெஞ்ஞானத்துக்கு போவாங்க. இப்போ நான் ஒரு நாள் எங்கள் மாமனார்கிட்ட கேட்டேன், ஏன் மாமா இங்கே நம்ம ஊரில் தான் கோயிலெலாம் இருக்குது, நீங்கள் எதுக்கு இங்கே விட்டுட்டு போகிறீங்க? அப்போ எங்கள் மரும மாமனார் இந்த கா காரியத்தை சொன்னாங்க. எப்படின்னு சொன்னால், முந்திலாம் நம்ம எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு அமெரிக்காவிலேருந்து பால் மாவுலாம் வரும் தெரியுமா உங்களுக்கு? பால் மாவுலாம் வரும். அதெல்லாம் கரைக்கிலாம் ஊற்றுவாங்க. சிலருக்கு நம்ம இப்போ நான்லாம் அப்படிதான் கையில் சீனி வச்சுக்கிட்டு போகிறது, அங்கே கா காய்ச்சி ஊற்றுவாங்க, ஊற்றின பிறகு நக்கிட்டு கா அந்த பால் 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 குடிக்கிறது, அப்படி தானே? என் வயசுல உள்ள ஆட்களுக்கெல்லாம் தெரியும். அப்போது அப்படி இருக்கும்போது அந்த பால் மாவை நம்ம ஊரில் உள்ள யாரெல்லாமோ சேர்ந்து கொஞ்சம் அந்த பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஊரை சொன்னாலும் பேர் சொல்லக்கூடாதுல்ல, சரி, ஆகையினால பேர் சொல்லலை பாருங்க. உடனே அவங்கெல்லாம் வெளியே எங்கேயோ விற்றாங்களாம். உடனே நம்ம ஆட்களுக்கு தான் தெரியாதா, உடனே போய் தட்டி கேட்டாங்களாம். இப்படி அது சும்மா போய் கே கேட்டால் பரவாயில்ல, நல்லா தண்ணி ஊற்றிட்டு போய் என்ன செய்யிருக்காங்க கேட்டாங்களாம். கேட்ட உடனே அவையெல்லாம் சேர்ந்து அப்போ நம்ம சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தாங்களாம். உனக்கு என்ன, நீ என்ன வந்தவன் சர்வகாரன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பிடிச்சி போட்டு அடிச்சிருக்காங்க. சரிதான், அடிச்சு இவங்களை கீழே தள்ளியாச்சு. எங்களுக்கு சாதாரண பலன் இருக்கும், நல்லா தண்ணி போட்டிருக்காங்களா, ஆளாளத்தைக்கு இவங்க மேலே மூணு பேர் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் அந்த வெறி தெளிஞ்சிச்சு. தெளிஞ்ச உடனே எழும்பி அந்த நேரம் ஒரு ஜெபம் பண்ணாங்களாம், ஆண்டவரே இந்த இவங்க கையில் நான் என்ன செய்யக்கூடாது, ஆப்பிட்டு கீழே இது பண்ணக்கூடாதுன்னு நீ கொன்றுவாங்க, எனக்கு ஒரு சிம்சோனுக்கு கொடுத்த மாதிரி இந்த ஒரு விச ஒரு பலன் தாரம் என்ன செய்யுதுன்னு கேட்டாங்களாம். கேட்டு அப்படி முடிக்கிறதுக்குள்ள மூணு வரை அப்படி தூக்கி எறிஞ்சு, சின்ன பிள்ளையில பிடி முறையெல்லாம் படுத்திருந்தாங்களாம். அதை வச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்களாம், எரிஞ்சிட்டாங்களாம். எரிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தவங்க தான் வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யிருக்காங்க, கிடந்திருக்காங்க. அப்புறம் அங்கே உள்ள ஆட்கள் வந்து தான் அவங்கள அங்கே சபைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ பாருங்க, இப்படி பலவீனத்தில் அவர் என்ன செய்தார், ஆண்டவர் எனக்கு உதவி செய்தாருன்னு சொல்லி மாமனார் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. பாட்டெல்லாம் சூப்பராக கணீர்னு என்ன செய்வாங்க, படிப்பாங்க. பாருங்க, இப்போ நம்முடைய பலவீனம் ஆண்டவருக்கு என்ன செய்யும் தெரியும். அவர் குடியாரன்னு சொல்லி பார்க்கல, அப்படிதானே, மோசமானவன்னு பார்க்கல. சவுல் பாருங்க, சவுல் பவுல அப்போஸ்தலன் பாருங்க, எல்லா சேவானே கொல்லும்போது அதாவது துணிக்கு பாதுகாப்புன்னு உட்காந்துருந்தாலே அந்த அந்த சவுலனை போட பவுல் பாருங்க, அவன் ஆண்டவர் வந்து பாருங்க அந்த பவுலை என்ன செய்தார் அவரு? அவன் சவுலை கொல்ல சொல்லி இவன் கூட இருந்தவன் தானே, நம்முடைய நம்மளை வணங்குற ஆட்கள் எல்லாம் கொல்றவன் தானே சொல்லி நினைச்சார் அவரு? இல்லவே இல்லை. அப்போ அது ஒரு பலவீனம் அப்படித்தானே. இப்போ நமக்கு பாருங்க, கோயிலுக்கே நம்ம ஆட்கள் வரமாட்டாங்க. ஆனால் கோயிலில் மணி அடிக்க அடிக்கலைன்னா முதல் ஆளாக வந்துடுவாங்க சண்டை போடுறது. பார்த்துருக்கீங்களா? அப்படிதான் நம்ம ஊரில் அதுதான் நடக்கும். கோயிலுக்கே வர வரமாட்டோம். நீ கோயிலுக்கு தான் வரமாட்டேங்கிறவே, நீ இப்போ எதுக்கு? அது என்ன, நான் வரவே வரமாட்டேன், இஷ்டம் கோயிலுக்கு நீ மடிக்கிறது இருந்தாலும் உண்மை வேலை அப்படின்னு சொல்லி சண்டைக்கே வச்சிருவாங்க, வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் பவுல போஸ்தலன் ஆண்டவரை பற்றி தான் இவங்க சொன்னாங்கனாலும் அவரை பற்றி அதுக்கு அது வித்தியாசமாக இருந்தனால, அவர் படித்த படிப்புக்கும் ஆண்டவரை பற்றி அறிவும் வித்தியாசம் இருந்தனால அவர் என்ன செய்தாரு செய்தாருங்கிறது ஆண்டவர் நல்லா என்ன செய்திருந்தாரு, உணர்ந்திருந்தார் பாருங்க. ஆகையினால இந்த பலவீனத்துக்கு அவர் என்ன செய்தாரு, உதவி செய்கிறவராக என்ன செய்தாரு இருக்கிறார்.